विश्वामरेन्द्रपदविभ्रमदानदक्षम् आनन्दहेतुरधिकं मुरविद्विषोऽपि ईशन्निषीदतु मयीक्षणमीक्षणार्धम् इन्दीवरोदर सहोदरम् इन्दिराया.
ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். ஆச்சாரியர் ஆதிசங்கரர் அருளி செய்த கனகதாரா ஸ்தோத்திரத்தின் ஏழாவது ஸ்லோகத்தை இன்று நாம் சிந்தனை செய்ய இருக்கின்றோம். விஸ்வாமரேந்திர பதவி பிரமதான தக்ஷம் ஆனந்தஹேதுரதிகம் முரவித்விஷோ அபி ஈஷன் நிஷீதத் மயி க்ஷணமீக்ஷணார்த்தம் இந்தீவரோதர சகோதரம் இந்திராயாஹ. தாயாரின் கடைக்கண் பார்வை, சக்கரவர்த்தி தன்மை, இந்திர பதவி இவைகளை சர்வசாதாரணமாக கொடுக்கக்கூடிய சக்தி உடையது. அந்த பார்வை பட்டால் ஒரு சாதாரண மனிதன் கூட உலகாளும் தகுதியினை பெற்று விடுவான். அதுவும் அந்த கடைக்கண்ணின் பாதி பார்வை ஒரே ஒரு க்ஷணம் ஒருவனுக்கு ஏற்பட்டாலே போதும், அந்த மனிதன் அகண்ட ஐஸ்வர்யம் உள்ளவனாக ஆகிவிடுவான் என்பதைத்தான் சங்கரர் விஸ்வாமரேந்திர பதவி பிரமதான தக்ஷம் என்று ஸ்வர்கலோகத்தில் உள்ள எல்லா சுகங்களையும் இந்த உலகத்திலேயே தனது பக்தனுக்கு கொடுக்கும் வல்லமை தாயாரின் கடாட்ச வீக்ஷண்யத்திற்கு இருக்கிறது என்கிறார். அது மட்டுமல்லாமல் முரன் என்ற அசுரனை வதம் செய்த முராரியான மகாவிஷ்ணுவிற்கு அளவிட முடியாத அதிகமான ஆனந்தத்தை அந்த பார்வை கொடுக்கிறதாம். மகாவிஷ்ணு ஆனந்தமாக இருந்தால்தானே இந்த உலகத்தில் உள்ள நாம் எல்லோரும் ஆனந்தமாக சுகமாக வாழ முடியும். காக்கும் கடவுள் அவர்தானே. அதனால் தான் ஆச்சாரியர் ஆனந்த ஹேதுர் அதிகம் முரவித்விஷோபி என்று முராரியையும் துதிக்கிறார்.
நீலோத்பலம் என்னும் நீல நிற அல்லிப்பூவின் உள்பகுதி அவ்வளவு அழகாக இருக்கும். மகாலட்சுமி தாயாரின் நளினமான கண்கள் அந்த அழகான நீலோத்பல மலரின் நடு உள்பகுதியையே ஓமையாக கூறுகிறார் சங்கரர். அதைத்தான் இந்தீவரோதர சகோதரம் இந்திராயாக என்கிறார். இந்து எனப்படும் சந்திரனை பார்த்துவிட்டு மலரும் நீல நிற அல்லிப்பூ. அதனால் சந்திரனும் நீலோத்பலமும் சகோதர சகோதரி. அதை போலவே தாயாரும் சந்திரனும் பாற்கடலிலிருந்து உதித்து வந்தவர்கள்தானே. அதனால் சந்திரனும் தாயாரும் சகோதர சகோதரி. அதனாலேயே தாயாரின் நளினமான விழிகளை நீலோத்பல மலரோடு ஒப்பு ஒப்பு ஓமையாக கூறுகிறார் ஆச்சாரியர். அவரது புத்தி கூர்மையும் ஒரே வார்த்தையில் நிறைய அர்த்தம் தரும் மொழி புலமையையும் நினைத்தாலே சிலிர்க்கிறது இல்லையா? ஈஷத் என்றால் ஸ்வல்பம், அதாவது சிறிது என்று பொருள். ஈஷன் நிஷீதத்து மயிக்ஷணம் ஈக்ஷணார்த்தம் என்று அந்த நீல நிற விழிகளின் சிறு பார்வையை ஒரு கணம் என்மேலும் பொழிவாய் தாயே என்று தாயாரை வேண்டுகிறார் சங்கரர். அதுவும் தாயாரை இந்திரா என்னும் நாமத்தில் துதிக்கிறார். தன தானியம் தரும் லக்ஷ்மியாக துதிக்கிறார். இந்திரா என்றால் இந்துவின் சகோதரி என்றாலும் இந்திரா என்றால் அகண்ட ஐஸ்வர்யத்தையும் உலகை ஆளும் திறனையும் உயர்ந்த பதவியையும் செல்வங்களையும் கொடுப்பவள் என்று பொருள். நீலோத்பல புஷ்பத்தை தாயாரின் கடாட்ச வீக்ஷணத்திற்கு உபமானமாக சொன்னதால் தாயாருக்கு உகந்த புஷ்பம் நீலோத்பல புஷ்பம். நீல நிற அல்லிப்பூவினால் பக்தியுடன் லக்ஷ்மி தேவியை பூஜை செய்தால் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். லக்ஷ்மி கடாட்சம் ஏற்பட்டுவிட்டால் நாம் பரபிரம்மத்துடன் ஒன்று சேரும் பாக்கியமும் ஏற்படும். அதற்கு பெயர்தான் விஸ்வாமரேந்திர பதவி என்பது. இந்த ஸ்லோகத்தில் மகாவிஷ்ணுவை முரவித்விஷன், அதாவது முராரி என்னும் நாமத்திலும் தாயாரை இந்திரா என்னும் நாமத்திலும் துதித்து உயர்ந்த பதவியான மோட்சத்தை வேண்டுகிறார் ஆதிசங்கரர். நாமும் தாயாரின் கடைக்கண் பார்வை நம்மீது ஒரு க்ஷண நேரமாவது விழுமாறு அவளை துதிப்போம். கனகதாரா ஸ்தோத்திரத்தின் இந்த ஏழாவது ஸ்லோகத்தை பாராயணம் செய்து துதித்தால் நல்ல வேலை வாய்ப்பு, வேலையில் உயர்ந்த பதவி கிடைக்கும். துதித்து பலன் பெறுவோம். லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணம்.